அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் எதிரிங்களை எப்படி அடக்கிறது ஒடுக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதிரிகள் இல்லாத நபர்களே இருக்க முடியாது இந்த உலகத்தில். யாராவது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு தொல்லை கொடுத்துன்னு தான் இருப்பாங்க. எதிரிகள் இல்லாத நபர்களே இருக்க முடியாது. மேக்சிமம் வந்து பார்த்திங்கனாக்கா மறைமுக எதிரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து நம்ம எதிர்க்க வந்து நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு வஞ்சம் இருக்கும். இவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், இவனை முன்னேற விடக்கூடாது, தொழிலில் முன்னேற விடக்கூடாது, வியாபாரத்தில் முன்னேற விடக்கூடாது, மொத்தத்தில் இவன் வாழ்க்கையிலேயே முன்னேறக்கூடாது, இவன் குடும்பமும் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து பலம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. பாதிக்கப்படுற நபர் ரொம்ப வீக்காக இருப்பார், ஏழையாக இருப்பார், அவங்கள எதிர்த்து போராட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த முறையை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்ற நாட்களில் பயன்படுத்தக்கூடாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா காலையிலே பண்ணி முடிச்சிருங்க. 6 மணிலேருந்து 9-10 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. ஒரு சின்ன செப்பு தகடு எடுத்துக்கோங்க, உங்களுடைய மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த பதிவில் நாங்கள் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கோம். அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் அதில் வரைங்க. மந்திரத்தோடு வரும். அது மந்திரம் எழுதி 786 போட்டு அது கீழே 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் இருக்கிற நம்பர்கள்லாம் அதில் இருக்க மாதிரி அப்படியே நிரப்பிக்கோங்க. நிரப்பிக்கிட்டு எதிரியோட பெயர் மாத்திரம் எந்திரத்துக்கு கீழே எழுதுனா போதும். செப்பு தகட்டில் பண்ணணும். வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை சுருட்டிக்கோங்க, மடிக்கக்கூடாது, சுருட்டிக்கோங்க. சுருட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு நூலால் கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு பழைய கல்லறைக்கு போங்க. ஏதாவது ஒரு கல்லறைக்கு அங்கே போயிடுங்க. எப்போ போகணுன்னாக்கா கரெக்டாக 12 மணிக்கு போகணும். கையில் இரும்பு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, சாவியோ இல்லை ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கல்லறைக்குள்ளே போங்க. போயிட்டு ஒரு 6 அடிக்கு பள்ளம் தோண்டி, இது வந்து தோன்ற இடம் வந்து யாருமே தோண்டி பார்க்காத ஒரு இடமா பார்த்து தோண்டி விடணும் நீங்கள். ஏன்னா யாராவது தோண்டி வெளியே எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இருக்கிற இடமா பார்த்து தோண்டாதீங்க. யாருமே நோண்ட மாட்டாங்க இந்த இடத்துல, தோண்ட மாட்டாங்கங்கிற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே போய் இதை புதைச்சிட்டு வந்துடுங்க. திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து கை கால் கழுவி முகத்தை கழுவிக்கோங்க. முடிஞ்சால் குளிச்சிருங்க, குளிக்கிறது பெஸ்ட்டு. வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி கை கால் கழுவிட்டு போங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே ஒரு வாட்டி குளிச்சிருங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான், இதில் இருக்கிற மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. எந்திரத்துக்கு மேலே ஃபஸ்ட்டு மந்திரம் எழுதிட்டு அது 756 போட்டு அது கீழே 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நம்பர்லாம் கரெக்டாக எழுதி எதிரியோட பேர் மாத்திரம் எழுதுனா போதும். செப்பு தகட்டில் இந்த மாதிரி எழுதுங்க போதும். இவ்வளோ பெருசு கூட வேணாம். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். பயன்படுத்துங்க. இது வந்து ரகசியமாக செஞ்சு முடிங்க. ஒரு தடவை பண்ணாலே போதும். எதிரியை ரொம்பவே பாதிக்கும். அதுக்கப்புறம் உங்கள் பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.